வணக்கம் எல்லாருக்கும். Jeevaootru அன்பின்கரம் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் Jeevaootru அன்பின்கரமும் SQM Foundation நிதி அனுசரணையிலே 2 வீடுகளை நாங்கள் இன்று கையளிக்கின்றோம். அங்கே பின்னாலே நீங்கள் பார்க்கின்ற வீடியோ தான் அந்த சகோதரி கல் வைக்கப்பட்ட வீடியோ. இன்று அந்த சகோதரியுடைய வீடு கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அதை எமது SQM ஃபவுண்டேஷனின் ஸ்தாபகரும் அவருடைய துணைவியாரும் கடந்து சென்று அதை கையளித்ததை இட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களிலே நாங்கள் கட்டிய வீடுகள் அனைத்தும் எமது சகோதரர்கள் தான் போய் திறந்து வைக்கிற வீடியோக்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். 2 தடவையாக அண்ணனுடைய நேரடி பிரசன்னம் அங்கே இருக்கின்றது. அவருக்கு எங்களுடைய Jeevaootru அன்பின்கரம் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அண்ணன் அக்கா தொடர்ந்து உங்களோட பயணம் இருக்கணுமென்றது எமது விருப்பமும் எமது மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும் ஒரு அளப்பெரிய சேவையான இந்த வீட்டு திட்டங்களை அண்ணன் அமைத்து வருகிறார். குறிப்பிட்டு சொல்ல வேணுமா இருந்தால் வீட்டு திட்டம் மாத்திரமல்ல, தன்னுடைய ஊரிலே இருக்கிற விளையாட்டு கழகங்கள், வெற்றி விநாயகர் விளையாட்டுக் கழகத்துக்கு ஒரு உறுதுணையான ஒரு தூணாக அண்ணன் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அந்த விளையாட்டுக் கழகத்தின் விளையாட்டுகள் மற்றும் அதனுடைய சேவைப்பாடுகளை சந்தித்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதை விட அந்த ஊர், அவருடைய ஊரில் இருக்கிற பால விநாயகர் கோயில் என்ற ஒரு முருகன் கோயிலினுடைய தலைவராகவும் கண்ணண்ணா இருந்து வருகிறார். அப்படி இருந்த பொழுதும் மக்களுக்கான சேவையை இன மத மொழி கடந்து பயணித்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு உண்மையிலேயே இந்த மனப்பக்குவம், இந்த ஒரு கொடை, அந்த கொடுக்கிற இருதயம் எல்லாருக்கும் இருக்காது. அண்ணனுடைய அளப்பெரிய சேவைக்கு நாங்கள் எப்பொழுதும் தலை வணங்குகிறோம். அண்ணன் தொடர்ந்து உங்களுடைய பயணம் இருக்கணும். உங்களுக்கு தேவை ஆரோக்கியம், சுகம் எல்லாத்தைக்காகவும் நாங்கள் கடவுளை பிரார்த்திக்கிறவனாய் உங்களுடைய அன்பு சகோதரனாக எப்பொழுதும் நாங்கள் கதைக்கும் பொழுது அண்ணனோடு ஒரு என்னுடைய சொந்த அண்ணனாக நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறேன். அவர் சில ஆலோசனைகளையும் சில அறிவுரைகளையும் எனக்கு சொல்லும் பொழுது அதை நான் நிவர்த்தி செய்து வருகிறேன். உண்மையிலேயே அண்ணன் கண்ணன் அன்னைக்கும் தீபாக்காக்கும் Jeevaootru அன்பின்கரம் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. தொடர்ந்து உங்களோட பயணம் இருக்கணும். தொடர்ந்து இன்னும் அண்ணன் சொன்ன மாதிரி இன்னும் போய்கொண்டு தான் இருக்குது வீடுகள். ஒன்றுக்கும் யோசிக்காங்க மக்களே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். தொடர்ந்து எமது சேனலுக்கு ஆதரவு வழங்குங்க. பார்க்குற நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வீடு இல்லாமல் மலசல கூடம் இல்லாத மக்கள் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் கண்டிப்பாக எங்களால் இயன்ற உதவிகளை உங்களுக்கு நாங்கள் வழங்குவதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் அந்த உதவிகளை எடுத்து தருவோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவை உங்களிடம் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் அன்பு சகோதரன் ஜெஜீவன்.
பிரதான பாதை. இப்போ நாங்கள் இப்போ களுவாஞ்சிக்குடி இந்த சைடில் இருந்து இப்படி வந்திருக்கின்றோம். மட்டக்களப்பு இந்த பக்கம் போகிற பாதையில் இந்த வீடியோ பார்க்கும்போது சரியாக கிளியராக தெரியாதுன்றதுக்காக வேண்டி நான் இந்த அடையாளத்தை சொல்கிறேன். அப்போ முன்னுக்கு வந்து இன்னொரு 200 மீட்டர் தூரம் போனோம்னா அந்த கொம்பு சந்தி பிள்ளையார் என்கின்ற ரோட்டோரமாக வந்து பெரிய ஒரு சிலை இருக்குது. அப்போ அதற்கு முன்பாக வந்து இந்த பக்கமாக இந்த ஸ்ரீ வட பத்ரகாளி அம்மன் ஆலயம் தேற்றாத்தீவு வந்து இந்த ஒரு பதாதை ஒன்று போட்டிருக்காங்க. இந்த வழியால் அப்படியே போனோமா இருந்தால் சரி, நல்லா கையை காட்டி போகிறாங்க, கையாட்டும் வேலை செய்துட்டு போகிறாங்க இந்த ஊழியர்கள். அப்போ நம்ம இந்த பக்கமாக வந்து அப்படியே போகணும். உள்ளே போயிட்டு அப்படியே வீடியோ தொடர்பு தான் தேத்தா தீவு. அப்போ தேத்தா தீவு இடத்தையும் வந்து இப்போ காட்ட சொல்லி நம்முடைய மக்கள் நாயகம் உறவுகள் 2-3 பேர் சொல்லியிருந்தாங்க. அதோட வந்து இதற்கு அனுசரணை வழங்கிய அந்த அண்ணா அவங்களும் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவில் கொஞ்சம் காட்டுங்க போட்டிருக்காங்க. இதில் வந்து உள்ளே வந்து ஒரு 800 மீட்டருக்குள்ளே உள்ள ஒரு 800 மீட்டர் தூரம் வந்த மாதிரி இருந்தால் நாங்கள் இப்போ இந்த கட்டி கொடுத்த வீடு இந்த இருக்குது. அப்போ அந்த வகையில் இந்த வீடை வந்து இப்போ கட்டி கொடுத்த யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ஜீவ ஊற்று அன்பின் கரம் என்கின்ற அந்த அறக்கட்டளை ஊடாக அதனுடைய ஸ்தாபகர் ஜெஜீவன் அண்ணா இதற்கு ஒரு முழு முதற் காரணம். அதோட SQM ஃபவுண்டேஷனும் வந்து இணைந்து இந்த வீடை வந்து கட்டி கொண்டிருக்காங்க. இந்த வீடு மட்டும் இல்லைன்னு சொன்னால் இப்போ ஒரு 2 வீடு நாங்கள் திறப்பு விழா செய்ய போகின்றோம். அப்போ இன்னும் ஒரு வீட்டுக்கு வந்து அடிக்கல் நாட்ட போகின்றோம். அப்போ இந்த SQM ஃபவுண்டேஷனுடைய ஸ்தாபகர் கமலநாதன் பாக்கியராஜ் அண்ணா அவங்களுக்கும் வந்து எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். அண்ணா வந்து இப்போ கனடாவிலிருந்து இந்த வீடு திறப்பு விழா செய்யணும் அப்படின்றதுக்காக வேண்டி இங்கே வந்திருக்கின்றாங்க. அவங்க இந்த வீடு திறப்பு விழா தான் செய்ய போகின்றோம். பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறது முன்னாடி நிறைய வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க சீலன் அண்ணாவை. அப்போ ஜீவ ஊற்று என்கின்ற அந்த அறக்கட்டளையினுடைய அண்ணாவும் வந்து ஒரு ஸ்தாபகர், அந்த மெம்பர் வேலை செய்து கொண்டிருக்காங்க. இப்போ எப்படி சொல்கிற எல்லாருமே வந்து நாங்கள் இப்போ டீமாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கோம். அப்போ அந்த வகையில் இப்போ இது சம்பந்தமான தகவல்களையும் இப்போ சீலன் அண்ணாவும் சொல்லுவார். வணக்கம் சீலன் அண்ணா, எப்படி சுகமாக இருக்கீங்களா?
வணக்கம். நல்ல சுகம்.
அண்ணா வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நாங்கள் இப்போ மீட் பண்ணி கொண்டிருக்கின்றோம். என்னென்னு சொன்னப்ப ஒரு மாதத்தில் இப்படி ஒரு 4-5 வீடு வந்து நம்ம திறப்பு விழா செய்கிறதும் அடிக்கல் நாட்டுறதும் செய்து கொண்டிருக்கோம். அப்போ இதற்கு உண்மையிலே இந்த ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிற நம்முடைய உறவுகளுக்கும் அதோட முக்கியமாக இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் என்கின்ற அறக்கட்டளைக்கும் SQM என்கின்ற இந்த அறக்கட்டளைக்கும் நாம் வந்து நாங்கள் நன்றிகளை சொல்லணும். அப்போ அண்ணா சொல்லுங்க, நான் கதைங்க, நானே வந்து காய்ச்சி கொண்டு இருக்கேன், நீங்களும் கதைங்க.
உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நாளில் நாங்கள் சொல்லப்படுறது போல் தேத்தாத்தீவு என்ற இடத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் இரண்டு வீடுகளை நாங்கள் திறந்து வைப்பதற்காகவும் ஒரு வீடு வந்து அடிக்கல் வைப்பதற்காகவும் நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த தேத்தாத்தீவு என்னும் பிரதேசத்திலே நாங்கள் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட வீடுகளை நாங்கள் கட்டி கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே 2-3 வீடுகள் நாங்கள் திறந்தாயிட்டது. இன்றைக்கு 2 வீடுகள் திறக்கின்றோம்.
என்ன விசேடம் என்று சொன்னால், இந்த வீடுகளை முற்றாக அமைத்து கொடுப்பது SQM Foundation, கனடாவை சேர்ந்த பாக்கியராசா கமல்நாதன் அண்ணனுடைய SQM Foundation இந்த அமைப்பின் ஊடாகத்தான் இந்த வீடுகளை நாங்கள் கட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதிலும் விசேடமாக அவர் வந்து தனது சொந்த இடமாக மட்டக்களப்பு மாவட்டம் தேத்தாத்தீவை சேர்ந்தவர். அவர் தனது கிராமத்திலே காணப்படுகிற மிகவும் தேவையிலுள்ள மக்களை இனங்கண்டு அங்கே காணப்படுகின்ற கிளப்புகளூடாக இனங்கண்டு அதை அவர் நிவர்த்தி செய்து கொண்டு வருகிறார். தேவைகளை நிவர்த்தி செய்து கொண்டு வருகின்றார். வீடுகள் மாத்திரமல்ல, மலசல கூடங்களும் கட்டி கொடுத்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளில் நாங்கள் மலசல கூடம் ஒன்று கட்டி கொடுப்பதற்கான ஆரம்ப வேலைகளை நாங்கள் செய்ய இருக்கின்றோம். விசேடமாக SQM Foundation முதலாவதாக நாங்கள் அவர் ஜீவஊற்று அன்பின்கரத்தோடு இணைந்து முதலாவதாக திருகோணமலையிலே வீடை கட்டி கொடுத்தார். அந்த வீட்டை கூட நான் தான் ஆரம்பித்து வைத்து, நான் தான் திறந்து எல்லாம் வைத்து அந்த வீட்டாக கொடுத்து வைத்திருந்தேன். ஆகவே அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் எங்களோடு பயணித்து வருகின்ற SQM Foundation Bakkiyarasa Kamalnathan அண்ணனுக்கு ஜீவ ஊற்று அன்பின்கரம் சார்பிலும் இந்த உதவிகளை பெறுகின்ற மக்கள் சார்பிலும் இங்கே இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைவர் சார்பிலும் நீங்கள் நீடூடி வாழ வேண்டும். அதோடு கூட உங்கள் குடும்பம் நீடூடி வாழ வேண்டும். உங்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் ஆசிகளும் நிறைவாக கடவுள் தர வேண்டும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கின்றோம். அது மாத்திரமல்ல, விசேடமாக இன்னொன்று சொன்னால், சில அமைப்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ அமைப்பாக நாங்கள் ஒன்றை ஆர்கனைஸ் பண்ணி என்ன செய்வோம், வேறு நாங்கள் பணங்களை பெற்று நாங்கள் உதவி செய்வோம். ஆனால் SQM Foundation என்பது வந்து அவர் தனது சொந்த உழைப்பிலிருந்து சொந்த நிதியிலிருந்து தான் அனைத்து வீடுகளையும் அனைத்து நிர்மாண வேலைகளுக்குமான அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்க சிறப்பான அம்சமாகும். ஆகவே இப்படியான ஒரு நல்லுள்ளத்தை மட்டக்களப்பு மாவட்டம் தேத்தாத்தீவு என்னும் பிரதேசம் பிறப்பித்தது அல்லது இந்த இடம் கொண்டது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆகவே அவரை நாங்கள் வாழ்த்த வேண்டும். அவர் இன்னும் அநேக பணிகளை எம்மத்தியில் செய்ய இருக்கின்றார். எம் தேவையில் உள்ளவர்களுக்கு அநேக பணிகளை செய்ய இருக்கின்றார். ஆகவே அவர் தொடர்ந்து ஜீவ ஊற்று அன்பின்கரம் இணைந்து இன்னும் பல நிதி உதவிகளோடு கூட வீடுகள், மலசல கூடங்கள், இன்னும் அநேக உதவிகளை செய்ய இருக்கின்றார். நாங்கள் மிகவும் ஒரு சொற்ப காலங்களுக்குள்ளே களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலாளரூடாக பல உதவிகள், கேள்விகள், அதாவது உதவிகள் கேட்டிருந்தார்கள். அந்த உதவிகளை ஏற்கனவே நாங்கள் 3 மலசல கூடம் அமைத்துக் கொடுத்திருந்தோம். பிரதேச செயலாளர் சொல்லியிருக்கின்றார், இன்னும் உதவிகள் கேட்பதாக, பாடசாலை மாணவர்களுக்கு உதவி கேட்பதாக. ஆகவே அந்த உதவிகளையும் நமது பாக்கியராசா கமல்நாதன் செய்வார் என்று நாங்கள் நம்புகின்றோம். இதை பார்க்கின்ற நீங்கள் வந்து உதவி செய்கின்றார்கள், நாங்கள் பார்த்துவிட்டு போகாமல் நாங்கள் எவ்வழியில் பார்த்து கொண்டு நீங்கள் சில வேளை செல்வந்தர்களாக இருக்கலாம், கொடுக்கின்ற வசதி உள்ளவர்கள் இருக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு பணங்களுக்கும் உரிய வேலைகள் ஜீவஊற்று அன்பின்கரத்தின் ஊடாக நிச்சயமாக 100க்கு 100% நடைபெறும். அதுக்குரிய ஆதாரங்கள்லாம் கொடுக்கப்படும் உங்களுக்கு. நாங்கள் உடனடியாக வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நீங்கள் ஜீவ ஊற்று அன்பின்கரத்தோடு இணைந்து இந்த பணிகளை நீங்கள் கைகோத்து உதவுங்கள். நிதி வசதியை நீங்கள் தரும்போது உரிய இடங்களுக்கு தேவையில் உள்ளவர்கள் நான் கொண்டு சேர்த்து அதை சிறப்பாக நாங்கள் செய்து முடிப்போம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே ஜீவ ஊற்று அன்பின்கரத்தோடு கைகோர்த்து நீங்கள் இந்த பணிகளில் தேவையில் உள்ளவர்களை தேவைகளை சந்திக்க முன்வருமாறு நாங்கள் உங்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். நன்றி.
மிக்க நன்றி அண்ணா. அடுத்து என்னென்னு சொன்னால், இந்த கிளைமேட் வந்து கடும் மோசமான நிலைமையில் இருக்குது. இப்போ அடிக்கிற காற்று அந்த எப்படி சொல்கிறேன், அந்த பருவ காற்று, கச்சாங்காற்றுன்னு சொல்லுவாங்க. அந்த காற்று அடித்தா வந்து அந்த நிலம் எல்லாம் வந்து வறண்டு அந்த மரம் செடி கொடிகள் எல்லாம் வந்து அப்படியே விரைச்ச மாதிரி அப்படியே நின்றும். அப்படியே அந்த காற்று அடிச்சு கொண்டு கிளைமேட் கட்டு மோசமாக இருக்குது. கண்ணால் கூட அப்படியே முழிச்சு பார்க்கலாம் எவ்வளோ கண் கூசுது. சரி, இந்த பக்கத்துலேயே அந்த வீடு இருக்குது, எடுத்துட்டு அந்த வீட்டை காட்டிக்கொள்ளுங்க. அந்த பக்கமாக தேத்தாட்டி வச்சிருந்த நம்முடைய நண்பன் கம்சன் நின்று கொண்டிருக்கிறான்.
மாலை மாலை. நான் மட்டும்.
ரெண்டு பேரும் நின்று வெட்டு, பிரச்சனை இல்லை.
வாங்க, நீங்க வாங்க, அம்மா வாங்க.
அப்படியா?
அப்படியே இல்லை.
நீங்க போங்க, நீங்க போங்க உள்ள.
நீங்க மக்கள் நாயகன். மக்கள் நாயகன். வாங்க, வாங்க, மக்கள் நாயகன், வாங்க. நீங்களும் வாங்க, உள்ள வாங்க.
மாமா வாங்க சொல்லுங்க. கட்டாயம் அவருக்கு கொடுக்கணுமா?
ஜெஜீவன் அண்ணா சொன்னாங்க, நீங்கள் தான் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி நன்றி அக்கா.
ஆ ஆ எனக்கும் வர சிந்து தான் சொன்னது. சிந்து எனக்கு அதை லிங்க் அனுப்பி விட்டார், பார்த்துட்டு.
ம்.
அது முடிஞ்சுதா? வீடு முடிஞ்சுதா?
அப்போ கட்டுப்பாடு ஒன்று முடிஞ்சண்ணா.
ஆ.
அது வந்து இப்போ அவசியம் இருக்கிற அந்த சிவகுமார் அந்த அங்கிள் அவங்களோட குடும்பம் தான் செய்கிறாங்க.
ம்.
அவங்களும் இப்படி தான், அவங்கள மாதிரி தான் நிறைய வீடுகளை கட்டி கொண்டு இருக்காங்க.
ஆ. ஆ. ம் ம் ம்.
அதை பக்கம்
ஆ.
நான் உங்களோட சேவையும் பெரிய சேவை அண்ணா. என்னென்னு சொன்னால் இப்போ நிறைய அறக்கட்டளை வந்து இப்போ
ம்.
வேறு வேறு ஆட்கள்ட்ட உதவிகளை எதிர்பார்த்து செய்வாங்க. நீங்கள் வந்து தனிப்பட்ட உங்களோட ஓனான இதில் வந்து செய்கிறீங்க, அது பெரிய விஷயம்.
அப்படித்தான் நம்மளோட அப்பா இருக்கீங்க, அப்படித்தான்
ம்.
அதுவுமே நல்ல எனக்கு ஜீவன் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது. இல்லைன்னா அதை கொண்டு வச்சு செய்கிறது சரியான கஷ்டம். அங்கேருந்து வந்து செய்யலை.
அதான் அந்த இந்த வீடை வந்து கட்டுறது அந்த மேனேஜ் பண்ணுறது கடும் கஷ்டம் அண்ணா.
ஓ அவ்வளோ சாமான் எடுத்து காய்ச்சி போய் வந்து அரேஞ்ச் பண்ணி
எடுத்து ஆ ஆ
இந்த வீடு ஃபுல்லாகவே நான் தான் பொறுப்படுத்தி செஞ்சது ஃபுல்லாக.
செய்யலை. ஆ ஆ
இங்கே வந்து இங்கே ஆக்களை ஆல்ரெடி செட்டப்பில் இருக்கிற அப்படின்னா பிரச்சனை இல்லை.
ஆ
ட்ரிங்கோல ஃபுல்லாக நம்ம தான் எல்லாரும் மிஷின் அப்படிலாம் வச்சிருந்து இங்கே ஒரு வச்சுக்கிறோம், அங்கே வச்சிருந்து எல்லாம் செஞ்சது.
ம் ம்.
அண்ணா வந்து இப்போ ஜீவ ஊற்றோட எப்படி இணைஞ்சு கொண்டு நீங்கள்?
அதான் எப்படி எனக்கு எப்படி எனக்கு ஞாபகம் இல்லை. உண்மை எனக்கு எப்படி ஞாபகம் இல்லை. ஏதோ ஒரு வழியில் அது வந்துட்டு
ஃபேஸ்புக்லாம் பார்த்தது இல்லையா?
ஆ
ஃபேஸ்புக்ல
ஃபேஸ்புக்கிலே எனக்கு ஞாபகம் இல்லை எப்படி இருந்து. ஏன்னா ஜீவன் தெரியும் நேர்மையான ஆள்.
கொண்டு
இப்போ அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ
நான் ஒரு துளி கூட டவுட் பண்ணல. சில வேளை சொல்லுவாங்க அவர் கிறிஸ்டியன், சில வேளை தெரியும் தானே மதம் பரப்புற அப்படியே கவனமாக இருங்கோன்னு எல்லாம்.
ஆ
நான் அதை பற்றியே யோசிக்கல.
மதம் எல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைண்ணா. அதான்.
இல்லை இப்போ வேறு ஆட்கள் தெரியும் தானே, பார்த்துட்டு அதில் சொல்கிறது தானே.
ம்.
அப்போ அவர் கட்டி கொடுத்துட்டு அப்புறம் அவங்கள மதம் மாற்றிடுவார்.
ம்.
அப்படியெல்லாம் நடக்கலை ஒரு நாள்.
ஆனால் ட்ரிங்கோல் நான் தான் எல்லா வீடும் கட்டி கொடுத்தேன். போன வருஷம் முறை அங்கே வேலை செஞ்சேன் நான். போன மார்ச் வரைக்கும்.
நாங்களே பாருங்க, அவங்க கட்டி கொடுத்தது அப்புறம் அவங்க அந்த பக்கமும் வரல,
ஓ
ஓ
அவங்களுக்கு அந்த தேவை இல்லை.
திரும்ப போகிறதும் இல்லை, கதைக்கிறதும் இல்லை.
அது வரல.
ம்.
அவங்கள அதையும் கோல் பண்ணால் தான் ஒழிய மற்றபடி ஒன்றுமே செய்கிறதில்லை.
ஆமாம் ஆமாம். இல்லை அந்த டவுட் வந்து சில ஆட்களுக்கு இருக்குது.
இருக்குது, நிச்சயமாக இருக்கும்.
அதெல்லாம் அதை கிளியர் பண்ணி விட்டு.
அதான் உங்களோட தனிப்பட்ட ரீதியான இது வந்து எத்தனையாவது வீடு?
35 இது 34 ஆகும்.
35வது
35 போய் கொண்டு இருக்குது.
ஆ
இந்த இது கட்டி முடிச்ச 35வது வீடு இன்னும் இருக்குது.
ஆ ம்.
வீடு குறையில.
குறையில இருக்குது.
இப்போ இந்த உங்களோட அந்த அந்த அறக்கட்டளை வந்து இப்போ எத்தனை வருஷங்க ஆமா ரன் பண்ணி கொண்டு?
மற்றது அது கனகாலமாக இருக்குது.
ம்.
20 வருஷத்துக்கு மேலே.
இந்த அக்காவுக்கு தான் வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ இந்த வீடை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ கனடா இருந்து பாருங்க இந்த வீடு திறப்பு விழாவை செய்யணும் அப்படின்றதுக்காக வேண்டி வந்திருக்கின்றாங்க. உண்மையிலே கமலநாதன் பாக்கியராசா இந்த அங்கே அவங்க அடுத்த அக்காவும் வந்து வந்திருக்கின்றாங்க. அவ சரி, இந்த அக்காவோட இப்போ கொஞ்சம் நம்ம பேசுவோம். வேண்டா இவ்வளவு காலமும் வந்து ஒரு வீடு இல்லாமல் ஒரு சாதாரணமான ஒரு இடத்துல வந்து இருந்து கொண்டு இருந்தவங்க இவ்வளவு ஒரு பெருமதியான ஒரு வீடு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு 1 மில்லியன் 2 பெருமதியான வீடு. அப்போ அந்த வகையில் வணக்கம் அக்கா.
எங்களுக்கு இந்த வீடு கிடைச்சது சந்தோஷம்.
ம்.
எங்களுக்கு வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டதுக்கு எங்களுக்கு இப்படி அமைச்சு கொடுத்ததுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்.
என்ன சொல்கிறேன்னு தெரியுது எனக்கு சந்தோஷத்தில் எனக்கு.
ம்.
இந்த சந்தோஷத்தில் கட்டி தந்தவங்களுக்கு என்ன சொல்ல
ஆ.
கட்டி
ஆ.
விரும்புகிறீங்க நீங்கள்?
தந்தவங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கின்றேன். அவங்களுக்கு ரொம்ப நன்றி அவங்க ரெண்டு பேருக்கும்.
ம். நீங்கள் இப்போ எதிர்பார்த்தீங்களா ஆரம்பத்தில் இப்படி ஒரு வீடு உங்களுக்கு கிடைக்கும்?
நான் இல்லை இல்லை
அதுவும் இப்போ கண்ணண்ணா வந்து அங்கே வந்து இப்போ இதே உங்களோட ஊரை சேர்ந்த ஒரு ஆள்.
எதிர்பாராம தான். ஓ தெரியும், எங்களோட ஊரை சேர்ந்தவர் தான். நான் நினைக்கல இந்த வீடு கிடைக்கும் என்று.
ம்.
எதிர்பாராமல் கிடைச்ச வீடு தான்.
ம். உங்களுக்கு வந்து ஒரு பிள்ளை, ரெண்டு.
ரெண்டு பிள்ளை ஸ்கூல் போயிட்டாவோ 9ஆம் ஆண்டு.
ஆ.
இவ இந்த முறை கொலசிப்பு.
ம். இப்போ உங்களோட வாழ்வாதாரத்துக்கு அன்றாட செலவுக்கு நீங்கள் இப்போ என்ன செய்கிறீங்க?
நாங்கள் ரோட்டு வாழ்வாதாரம் எனக்கு அப்பாவும் அம்மா அவங்களும் தான் இருக்காங்க. வாழ்வாதாரம் பண்ணுற அளவுக்கு எனக்கு எதுவும் இல்லை. அப்பா அவங்க தான் எல்லாமே எனக்கு செய்கிற.
ஆ.
ரெண்டு பொம்பளை பிள்ளை எனக்கு.
ம். அங்கிள் உங்களுக்கு எப்படி வாழ்த்து வாழ்த்து சொல்றது? வெறும் நன்றி என்று சொல்லி எங்களால் வந்து சிம்பிளாக முடிக்க முடியாது. நாங்கள் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக கடமைப்பட்டிருக்கோம் உண்மையிலே.
இதெல்லாம் என்ன நம்மளை கடவுள் அந்த இடத்துல வச்சிருக்கக்குள்ள நம்ம செய்யணும்.
என்ன ம்.
அதான். இல்லை இல்லை
இந்த பக்கமாக நிற்கிறது நான் வந்து அக்கா. இந்த அக்காவுக்கு தான் வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ இந்த வீடை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ கனடா இருந்து பாருங்க இந்த வீடு திறப்பு விழாவை செய்யணும் அப்படின்றதுக்காக வேண்டி வந்திருக்கின்றாங்க. உண்மையிலே பாக்கியராசா
கமலநாதன் நீங்க கண்ணு சொன்னாலும் சரி.
கமலநாதன் பாக்கியராசா. ஆ
கமல்நாதன் பாக்கியராஜ்.
கமலநாதன் அதான் கமலநாதன் பாக்கியராசா இந்த அங்கே அவங்க அடுத்த அக்காவும் வந்து வந்திருக்கின்றாங்க. அவ சரி, இந்த அக்காவோட இப்போ கொஞ்சம் நம்ம பேசுவோம். வேண்டா இவ்வளவு காலமும் வந்து ஒரு வீடு இல்லாமல் ஒரு சாதாரணமான ஒரு இடத்துல வந்து இருந்து கொண்டு இருந்தவங்க இவ்வளவு ஒரு பெருமதியான ஒரு வீடு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு 1 மில்லியன் 2 பெருமதியான வீடு. அப்போ அந்த வகையில் வணக்கம் அக்கா.
சொல்லுங்க. வணக்கம்.
என்னன்னு சார், எப்படி சுகமா இருக்கீங்களா?
எனக்கு சுகந்தான். எங்களுக்கு இந்த வீடு கிடைச்சது சந்தோஷம்.
ம்.
எங்களுக்கு வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டதுக்கு எங்களுக்கு இப்படி அமைச்சு கொடுத்ததுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன சொல்கிறேன்னு தெரியுது எனக்கு, சந்தோஷத்தில் எனக்கு.
ம்.
இந்த சந்தோஷத்தில் கட்டி தந்தவங்களுக்கு என்ன சொல்ல
கட்டி
ஆ.
விரும்புறீங்க நீங்கள்?
தந்தவங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கின்றேன். அவங்களுக்கு ரொம்ப நன்றி, அவங்க ரெண்டு பேருக்கும்.
ம். நீங்க இப்போ எதிர்பார்த்தீங்களா ஆரம்பத்தில் இப்படி ஒரு வீடு உங்களுக்கு கிடைக்கும்?
நான் இல்லை இல்லை
அதுவும் இப்போ கண்ணண்ணா வந்து அங்கே வந்து இப்போ இதே உங்களோட ஊரை சேர்ந்த ஒரு ஆள்.
எதிர்பாராம தான். ஓ தெரியும், எங்களோட ஊரை சேர்ந்தவர் தான். நான் நினைக்கல அந்த வீடு கிடைக்கும் என்று, எதிர்பாராமல் கிடைச்ச வீடு தான்.
ம். ம். உங்களுக்கு வந்து ஒரு பிள்ளை?
ரெண்டு பிள்ளை ஸ்கூல் போயிட்டாவோ, 9ஆம் ஆண்டு.
ரெண்டு. ஆ.
இவ இந்த முறை கொலசிப்பு.
ம். இப்போ உங்களோட வாழ்வாதாரத்துக்கு அன்றாட செலவுக்கு நீங்கள் இப்போ என்ன செய்கிறீங்க?
நாங்கள் மட்டும் வாழ்வாதாரம் எனக்கு அப்பாவும் அம்மா அவங்களும் தான் இருக்காங்க. வாழ்வாதாரம் பண்ணுற அளவுக்கு எனக்கு எதுவும் இல்லை. அப்பா அவங்க தான் எல்லாமே எனக்கு செய்கிற.
ஆ.
ரெண்டு பொம்பளை பிள்ளை எனக்கு.
ம்.
என்ன சொல்கிறான்னு தெரியாமல் இருக்கு எனக்கு.
சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. உண்மையிலே இந்த வீடை கட்டி தந்த அக்காவுக்கும் நீங்கள் கண்ணண்ணாவுக்கும் தான் உங்களோட
ரெண்டு பேருக்கும் அண்ணாவுக்கும் அக்காவுக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு
பாருங்க, இப்போ இந்த வீடை வந்து சிறப்புகளை செய்யணும், உங்களுக்கு வந்து உங்களோட கையில் தரணும், அவங்கள அந்த சந்தோஷத்தை கொண்டாடணுமெண்டு இப்போ இவ்வளோ தூரம் இருந்து வந்திருக்காங்க.
ஓ
கனடா இருந்து இப்போ அவங்க வந்து சொன்னாங்க, பார்த்துட்டு பாருங்க, இப்போ 20 வருஷம் கூடி வரலையாம், இந்த வருஷத்துக்குள்ள 3 தரம் வந்திருக்காங்க.
ஓ
இப்படியான இந்த ப்ரோக்ராம் இப்படியான உங்களோட மக்களுக்காக வேண்டி அவங்களே சொல்றாங்க, நாங்க கூட நினைச்சு பார்க்கல இந்த 3 வருஷத்துக்குள்ள இப்படி ஒரு இந்த வருஷத்துக்குள்ள 3 தரம் வருவோம் வேண்டி.
ஓ அந்த வீட் ஓ அந்த வீட் ஓ அவங்க குயிக்காக அந்த வீட்டை முடிச்சு தந்தாங்க. ஏண்டா இவ்வளவு சீக்கிரம் முடிக்குமென்று நாங்களும் எதிர்பார்க்கல. அவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் இருந்து எங்களுக்கு இவ்வளவு நல்லது செஞ்சதுக்கு நாங்களும் பெருமைப்படுறேன்.
ஓகே ஓகே, நன்றி. அக்கா வந்து இப்ப என்னடா சிரிச்சு கொண்டே இருக்காங்க, அவங்க என்னடா அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு நினைக்கிறேன்.
சந்தோஷம்.
சீலண்ணா என்ன பேச சீலண்ணா பேசுங்க.
உண்மையில் பார்க்கின்ற போது கண் கலங்கி ஆனந்த கண்ணீர் மல்கி உண்மையாகவே ஒரு பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறார்.
ஆ.
தன்னுடைய கிராமத்தவராலே தனக்கு தெரிந்தவராலே இந்த வீடு கட்டுப்பட்டு கிடைத்தது குறித்து மிகுந்த சந்தோஷம் அடைகிறார். இந்த நேரில் கட்டுப்பட்ட அநேக வீடுகளை இதுவரை 35 வீடுகளை கட்டி கொடுத்திருக்கின்றார். உங்களுக்கு அவரை நிதியுதவி செய்தவரே வந்து திறந்தார். பெரிய ஒரு பாக்கிய, பெரிய ஒரு நல்ல விஷயம். நேரில் அவங்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்திருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்த வேணும்.
ஆ.
ஓகே.
சரி, ஓகே, உண்மையிலே நன்றி. அங்கிள் உங்களுக்கு எப்படி வாழ்த்து சொல்றது, வெறும் நன்றி என்று சொல்லி எங்களால் வந்து சிம்பிளாக முடிக்க முடியாது. நாங்கள் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக கடமைப்பட்டிருக்கோம் உண்மையிலே.
இதெல்லாம் என்ன நம்மளை கடவுள் அந்த இடத்துல வச்சிருக்கக்குள்ள நம்ம செய்யணும்.
என்ன ம்.
அதான். இல்லை இல்லை
நான்
அது
சரி.
ஓகே, நல்லா இருந்தா எல்லாருக்கும் சந்தோஷம் தானே.
ஆ
தூக்கி வளர்ந்த பிள்ளை என்ன?
இப்போ அங்கிள் வந்து நீங்களும் இந்த ஊர் தானா?
உங்களோட மாமா.
மாமா. அவ கண்ணன் அவங்களோட மாமா.
எங்கட மாமா.
அவ என்னன்னு சொன்னா இப்ப அங்கிள் வந்து நிறைய கோடிக்கணக்கான சொத்தை வந்து மக்களுக்காக வந்து சேவைக்காக வந்து செய்து கொண்டிருக்கின்றார்.
வணக்கம்.
அதுல வந்து உண்மையிலே உங்களுக்கு உடன்பாடு தானா இல்ல எப்படி?
நான் எதுவுமே சொல்றேன் ஏன்னா சப்போர்ட் பண்றதுன்னு சொல்றதுக்கு வந்து ஒன்று அவர விருப்பத்துக்கே விடுறது, அந்த சப்போர்ட் தான் கொடுக்குறது.
அவர்
அதுக்கு ஒரு இல்லை,
கணக்கு வழக்கு இப்ப இதை செய்கிறீங்களே
தடை போடுறது இல்லை.
ஒட்டுமே இல்லை.
ம்
அதான் சப்போர்ட். சப்போர்ட்னு சொல்லி ஒன்றுமே கேட்கறதில்ல.
கேட்குறீங்களே. இப்போ நீங்களும் வந்து இதே தேற்றத்தை கிராமத்தை சேர்ந்தீங்களா?
மச்சான்
என்ன மச்சான்?
சொந்த மச்சான்.
அம்மாடா அண்ணாடா அம்மா
அது சரி.
மச்சானு மச்சான்.
ஓகே. அவ சொந்த ஒரே ரத்தம்.
அதான் ஒரே ரத்தம்.
அது சரி.
அதே மாதிரி பிள்ளைகளும் தான், பிள்ளைகளும் நல்ல சப்போர்ட் இல்லையா, விருப்பம் அவங்களுக்கு செய்யறதெல்லாம்.
ஓ,
ஆ
ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம மகன் வந்து 23 வயது, அடுத்தவர் 20 வயது, சின்ன ஆக்கள் இல்லை, அவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆ ம்
அப்ப ஒரு இதுவுமே இல்லை.
நாங்களும் அதான் இப்போ சொல்லி வளர்க்குறோம்.
ம்
நாங்கள் எல்லாத்தையும் அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க.
நீங்களும் கண்டினியூ பண்ணணுமாண்டு, கண்டினியூ பண்ணணுமாண்டு தான் சொல்றேன்.
ஆ ஆ
திடீர்னு வேண்டிய
பிள்ளையார் சுழி போட்டு நல்லதெல்லாம் தொடங்கு, வெள்ளவத்தை ஐங்கரனை வேண்டி வந்து வணங்கு, கேட்பதெல்லாம் கிடைக்கும், கிடைப்பதெல்லாம் நடக்கும். கணங்கள் அனைத்துக்குமே அதிபதியாகி கணபதி என்றேதான் பேரெடுத்தாரு. நான் பாட்டு வேண்டாமா?
சரி சரி, உணர்ச்சியில
சூப்பர் சூப்பர்.
குரல் அந்த மாதிரி இருக்கு, குரல் அந்த
நல்லா பாடு.
அந்த உணர்ச்சியில பாடகர்
மாதிரி இருக்கு.
ஓ.
காவியங்கள் அதுல.